தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
பெற்றது. சிறப்புரையாக அடுத்தபடியாக நாம் அழைக்க இருப்பவர்கள் ஆமிரி கலீமி மதரசாவுடைய தாளாளர் மௌலானா மௌலவி அல் ஹாஜ் அல் ஹாஃபில் முஹீதீன் ஜமாலி முஹீஷா கிப்லா ஹல்ரத் அவர்கள். தாளாளர் ஆமிரி கலீமி அரபிக் கல்லூரி, ஆமிரி கலீமி மதரசா அரபிக் கல்லூரியினுடைய முதுகு எலும்பாக இருந்து விளங்கக்கூடியவர்கள். அவர்களுடைய முரீதீன்கள் அனைவரையும் அரவணைத்து செயல் செயல்படக்கூடியவர்கள். அங்கு ஆமிரி கலீமி மதரசாவின் மூலமாக நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆலிம்களை உருவாக்கி முன் உதாரணமாக தேழக்கூடிய ஹசரத் அவர்கள் நமக்கு மத்தியிலே சிறப்புரை வழங்குவதற்காக வழங்குகிறார்கள்.
الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى أبويه وآله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه تعظيما وتكريما مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى أبويه وآله وأصحابه وبارك وسلم. चार कुर्सी इस्तिलाही यानी मैं हूँ नूर पीर, पीर नूर मुस्तफ़ा, முஸ்தஃபா நூர் खुदा. இந்த சங்கையான இந்த மஜ்லிஸை தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித குடும்பத்தை சார்ந்த ஷேக் அவர்களே, எங்களுடைய ஆன்மீக ஆசான் நூற்றுக்கணக்கான ஆலிம்களை உருவாக்கி தந்து தமிழ் கூறும் உலகமெல்லாம் சென்று சுன்னத்துல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகளை அரைகூவல் விடுத்து பறைசாற்றுகின்ற எங்களுடைய ஆன்மீக ஆசான் உஸ்தாது பெருந்தகை அவர்களே, இந்த கல்லூரியின் கண்ணியமிகு உஸ்தாதுமார்கள், நிர்வாகிகள், மாணவர்கள் உள்ளிட்ட இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் சலாத்தினை சமர்ப்பித்தவனாக ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்தான். அன்பர்களே, இது சாதாரண பாக்கியம் அல்ல, இது மிக பெரும் பாக்கியம். எந்த நபிமார்களெல்லாம் கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களும் உண்டு. அப்படி தங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தியவர்களும் உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட உன்னதமான பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நாம் கேட்காமலேயே வழங்கியவன் அல்லாஹ். அன்பிற்குரியவர்களே, நேரத்தின் அருமை கருதி ஒன்றிரண்டு நிமிடங்களிலே முடிக்க ஆசைப்படுகின்றேன். எனக்கு பின்னால் எங்களுடைய ஆன்மீக ஆசான் அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். இந்த மஜ்லிஸிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு அழைப்பு விடுத்த பொழுது, உஸ்தாத் அவர்கள் உத்தரவாக சொன்ன பொழுது, நான் அதை இந்த மஜ்லிஸிலே கலந்து கொள்வதை நான் ஒரு சிறப்பிற்குரியதாக, அதை எனக்கு பாக்கியம் மிக்கதாக கருதி நான் கபூல் செய்து கொண்டேன். அன்பர்களே, சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்து அவர்களுடைய அஹ்லு பைத்துகளை, அவர்களுடைய குடும்பத்தார்களை கண்ணியம் செய்யக்கூடிய நிலையிலே, இறை நேசர்களை கொண்டாடக்கூடிய நிலையிலே அல்லாஹ் நம்மை வைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அன்பர்களே, இது மிகப்பெரிய பாக்கியம். இந்த பாக்கியத்திற்கு நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். அன்பர்களே, ஒரு விஷயத்தை உங்களிடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆரம்பமாக முதல் தவறு, மனிதன் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுகின்ற பொழுதே தப்பு எப்பங்க உருவாச்சு? மனுஷர்கள் வந்ததுக்கு பிறகுதான் பாவம் உருவாச்சு இல்லைங்களா? ஆனா அதுக்கு முன்னாடி முதல் மனிதர் படைக்கப்படுகின்ற பொழுதே ஒரு தவறு உருவாச்சு, ஒரு பாவம் உருவாச்சு. அது எங்க உருவாச்சு அன்பர்களே? எல்லாத்துக்கும் தெரியும். அல்லாஹ் சொன்னான், உஸ்ஜுதூலி ஆதம். அல்லாஹ் சொன்னான், உத்தரவிட்டான், ஆதம் நபி அவர்களுக்கு சஜிதா செய்யுங்கள். அப்ப வேற எந்த மனுஷரும் கிடையாது. ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான் படைக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே மலக்குமார்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான், என்ன சொன்னா? சஜிதா செய்யுங்கன்னு சொன்னா. ஆனா மேபடியா என்ன சொன்னா? எல்லா மலக்குமார்களும் செய்தார்கள். ஆனால் மேற்படியான் மட்டும் சொன்னா, யாரு? இப்லீஸ். என்ன சொன்னா? ஆனா ஹைரும் மின்ஹு, ஏன் சஜிதா செய்யணும்? தௌஹீது பேசினா அங்க என்ன தௌஹீது? அவங்களுக்கு சஜிதா செய்யக்கூடாதே அப்படின்னு சொன்னா. அப்ப அங்க என்ன உருவாச்சு அன்பர்களே? பெரியவர்களை மதிக்காத தன்மை அங்கேதான் உருவானது. அவனில் தான் அது உருவானது, அவங்கிட்ட தான் உருவாச்சு அது. அதனால் பெரியவர்களை கண்ணியம் செய்வது என்பது ஷைத்தானுக்கு மாற்றமானது அல்ல, அல்லாஹ்விற்கு பிடித்தமானது. மலக்குமார்கள் அனைவரும் சஜிதா செய்தார்கள். முத முதல்ல அல்லாஹ் கேட்டான் மலக்குமார்களை பார்த்து, இது கால ரப்புக லில் மலாயிகதி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா. மலக்குமார்களை கூட்டு ஒரு ஆலோசனை செய்கிற மாதிரி அல்லாஹ் சொன்னான், நான் மனுஷனை படைக்க இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே மலக்குமார்கள் எல்லாம் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? அத்தஜாலு ஃபீஹா மை யுஃப்சிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா, ரத்தம் சிந்துவானே ஃபசாது செய்வானே மனுஷன், அவனையா படைக்க போறேன்னு கேட்டாங்க. எப்ப கேட்டாங்க? படைக்க நான் படைக்க போறேன்னு சொல்லும்போது சொன்னாங்க. ஆனா சஜிதா செய்யுங்கன்னு உத்தரவிடும் பொழுது உடனே பணிந்தார்கள். தாசீமி சஜிதா உடனே செய்தார்கள். அவங்க அங்க கேள்வி கேட்கல. மலக்குமார்கள் அப்பொழுது கேட்டவர்கள் மரியாதை செய்ய சொல்கின்ற பொழுது மலக்குமார்கள் சொல்லவில்லை, இப்லீஸ் மட்டும்தான் மறுத்தான். எனவே அன்பர்களே, இப்லீஸ் மறுத்ததை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறையிலே எத்தனை முறை சுட்டி காட்டுகின்றான். நல்லா கவனிக்கணும். நடந்தது எத்தனை தடவை? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜிதா செய்ய சொல்லி அல்லாஹ் எத்தனை முறை சொன்னா? அந்த சம்பவம் எத்தனை தடவை நடந்துச்சு? ஒரே ஒரு முறை தான் நடந்துச்சு. ஆனால் திருமறையிலே அல்லாஹ் அந்த செய்தியை, அந்த சம்பவத்தை ஏழு இடங்களிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்ப எவ்வளவு கவனமாக இருக்க சொல்றான். பெரியோர்களை கண்ணியம் செய்கின்ற விஷயத்திலே நீங்கள் கவனக்குறைவாக இருந்து விட வேண்டாம். புகாரி ரஹமத்துல்லாஹி அலை, புகாரி ஷரீஃபினுடைய ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். அன்ன ரஜுலன் சஅலன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாரிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார். வந்து அவரிட பெருமானாரிடத்திலே கேட்கின்றார், மதஸ்ஸா யா ரசூலல்லாஹ். பெருமானாரிடத்திலே கேட்டார்கள். வந்தவங்க கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், கியாமத் எப்போ வரும்? திரும்ப பெருமானார் கேட்குறாங்க, எப்போ வரும்னு கேட்குறீங்களம்மா, அதுக்காக என்ன தயாரிப்பு செஞ்சுருக்கிறீங்க? அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் அதிகமாக தொழுது அதிகமாக வணக்க வழிபாடுகள் செய்து நான் அப்படி இல்லை, இருந்தாலும் நான் அல்லாஹ்வுடைய ரசூலாகிய உங்களை நான் விரும்புகின்றேன்.
நல்லவர்களை விரும்புகின்றேன், நபிமார்களை விரும்புகின்றேன். அன்பர்களே, பெருமானார் சொன்னார்கள், அந்த மஅமன் அஹ்பப்த, நீர் யாரை விரும்புகின்றீர்களோ அவர்களுடன் நாளைய மறுமையிலே நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னார்கள். அன்பர்களே, அதனால் உண்மையிலேயே இந்த துனியாவிலே பாக்கியசாலிகள் நாம். அஹ்லு பைத்துகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்களை கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். இறை நேசர்களை கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கின்றான் என்று சொன்னால் அன்பர்களே, உண்மையிலேயே இந்த துனியாவிலே நாம் பாக்கியசாலிகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இறை நேசிர் நிலை நேசர்களையும் நேசிக்குதல் என்பது அது சாதாரண விஷயம் அல்ல. அன்பர்களே, அவர்களை போன்று நாம் பாவனை செய்வதிலும் கூட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வெற்றியை வைத்திருக்கின்றான். ஒரே ஒரு சம்பவத்தை கூறி நிறைவு செய்து விடுகின்றேன். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்கள அவர்களை அவர்களை தோற்கடிப்பதற்காக வேண்டி சுமார் எழுபதினாயிரம் பேர் கொண்ட ஒரு படையை மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஃபிரௌன் அனுப்புகின்றான். அவங்கெல்லாம் சூனியக்காரர்கள், பல்வேறு இதில் செய்கிறவங்க. அப்போ வர்றாங்க. ஆனால் அவங்க எப்படி வர்றாங்கன்னு சொன்னால், அவர்கள் அனைவரும் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஆடை உடுத்து இருந்தார்களோ அவர்களை போன்றே ஆடை அலங்காரம் செய்து விட்டு வந்தார்கள். அவங்க எதுக்காக வந்தாலும் காரணம் வேற. தோத்துட்டா, சப்போஸ் தோத்துட்டா அங்கே தெரியக்கூடாது, அப்படி பல சூழ்ச்சி செய்வதற்காக வேண்டி வந்தார்கள். ஆனால் வந்த அனைவருமே தோற்று போனார்கள். அது மட்டுமல்ல, மூசா நபியை கொண்டு ஈமான் கொண்டார்கள். எழுபதனாயிரம் பேர் மூசா நபி முன்னாடி தோத்துட்டாங்க. அது மட்டுமல்ல, அல்லாஹ் அவர்களுக்கு ஈமானை நசீபாக ஆக்கினான். அவர்கள் நபியை கொண்டு ஈமான் கொண்டார்கள். அன்பர்களே, எல்லாரும் எழுபதனாயிரம் பேர் ஈமான் கொண்டதுக்கு பிறகு, ஆனால் அங்க இருந்த ஃபிரௌனு மட்டும் ஈமான் கொள்ளலை. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோட பேசுறவங்க இல்லைங்களா, அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், யா ரப்பல் ஆலமீன், கருணையாளனே, எழுபதனாயிரம் பேர் வந்தான் என்கிட்ட மோதுறதுக்காக. அந்த எழுபதனாயிரம் பேரையும் நீ அவர்களுக்கு ஹிதாயத்து செய்து அவர்களை உன்னை ரப்பாக ஏற்றுக்கொள்ள வைத்து என்னை நபியாக ஏற்றுக்கொள்ள வைத்து அவங்களுக்கு ஈமான நசீபாக்கினிய, ஃபிரௌனுக்கு மட்டும் ஏன் நீ நசீபாக ஆக்கல அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பார்த்து கேட்கும்போது அல்லாஹ் சொன்னானாம், நபியே, அவர்கள் எழுபதனாயிரம் பேரும் உங்களை போன்று ஆடை உடுத்து வந்தார்கள், அதனால் அவர்களுக்கு நான் ஈமானை நசீபாக்கினேன்னு சொன்னான் அல்லாஹ்.
அன்பர்களே பாருங்க, ஒரு நபியுடைய ஆடையை உடுத்தியவர்களை கூட அல்லாஹ் கண்ணியப்படுத்துகின்றார் என்று சொன்னால், அவர்களுடைய தோல்வியிலும் உன்னதமான வெற்றியை அல்லாஹ் கொடுக்கின்றார் என்று சொன்னால், அன்பர்களே, இறை நேசர்களாகிய அவர்களை நாம் பின்பற்றுகின்ற பொழுது, அல்லாஹ் வாலாக்களை நாம் பின்பற்றுகின்ற பொழுது, அஹ்லுல்லாக்களை நாம் பின்பற்றுகின்ற பொழுது, அங்கே ஒரு நடிப்பாக இருந்தாலும் கூட அல்லாஹ் அந்த நடிப்பையும் கூட அல்லாஹ் கபூல் செய்கின்றான், வெற்றியை அல்லாஹ் தருகின்றான் என்று சொன்னால், அன்பர்களே, இறை நேசர்களை மதிப்பதும், இறை நேசர்களை கொண்டாடுவதும், இறை நேசர்களை போன்று நாம் ஆடை அலங்காரங்களை செய்வதும் வெற்றியை தருகின்றது என்று சொன்னால், அவர்கள் உடன் இருப்பதே நமக்கு வெற்றியை தருகின்றது என்று சொன்னால், உண்மையிலேயே அஹ்லு தரீஹ் தரீகத்வாதிகளாகிய ஆன்மீகவாதிகளாகிய ஷெய்கமார்களுடைய கரத்தை நசீபாக்கிய அல்லாஹ் நம்மை வெற்றியாளர்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். எனவே நாம் காலமெல்லாம் இதற்கு நன்றியை செலுத்தினாலும் ஈடாக முடியாத அன்பர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் வாழும் காலமெல்லாம் இறை நேசர்களை கொண்டாடியவர்களாக, நபிமார்களை கொண்டாடியவர்களாக, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய கண்களிலும் கண் இமைகளிலும் வைத்து கொண்டாடியவர்களாக உன்னதமான வாழ்க்கையை இம்மையிலே நமக்கு நசீபாக்கி மறுமையிலே அவர்கள் உடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.